அணி அணியாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார்கள். ஆகவே தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையிலும் மக்கள் சக்தியாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியோடு வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் வருகின்ற 18ஆம் தேதி அன்று சுற்றுப்பயணத்தை இங்கே மேற்கொள்ள இருக்கிறார்கள். அந்த நிகழ்வை பொறுத்தவரையிலும் மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவளிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வாக பெருந்துறையிலே விஜயமங்கலத்திலே அது நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ காங்கிரஸ் கட்சி விருப்ப மனு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாமக ஆரம்பிச்சாங்க, நாளைக்கு அதிமுக. தாவேக்களை எப்போ விருப்ப மனு தொடங்க?
தேதி அறிவிப்பார் தலைவர்.
இப்போ நாமக்கல் நடக்கக்கூடிய கூட்டத்தில் ஏதாவது வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரையிலும் மனுக்கள் பெறப்படும், தலைவர் தான் அதை முடிவு செய்வார்.
இந்த ப்ரோக்ராம் எப்போ இருந்து எத்தனை மணிக்கு ஷெட்யூல்டு எத்தனை மணிக்கு?
எங்க 11 to 1.
இந்த காவல்துறை கொடுத்த நிபந்தனைகள் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிருக்கோமா? அது ஏதாவது
அது அவ வீட்டு கேளுங்க.
இல்லை, உங்ககிட்ட ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, 84 நிபந்தனைகள் கொடுத்தோம்.
இல்லை, அதெல்லாம் வந்து 80 போய் மாறிக்கிட்டு போகலாம்.
இல்லை, அவங்க கேட்ட ஆவணங்கள் அனைத்துமே கொடுத்துட்டோமா நம்ம?
உங்களுக்கு நாளைக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் இப்படி நடந்திருக்காங்க. நிகழ்ச்சி நடக்கிற போது நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நாங்கள் செய்திருக்கிற பணிகள் நீங்களே அத்தனை பேரும் பாராட்டுகின்ற அளவுக்கு இருக்கும்.